ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், ஹாய் மக்களே. பப்பு வணக்கம் சொல்கிறா. வணக்கம் சொல்லுங்க, வணக்கம் சொல்லுங்க பப்பு. வணக்கம் சொல்லிட்டு தான் பால் குடிக்கும் பப்பு. பால் பிஸ்கெட். வணக்கம் வணக்கம். சரி, பால் குடிப்போமா? ஃப்ரெண்ட்ஸ் பாருங்க எப்படி ஆக்காட்டுவாங்க பப்பு. ஆ, very good. ஆக்காட்டுங்க பப்பு. ஆ ஆ ஆ. இந்த பக்கம் வச்சா திருடர்கள் ஜாஸ்தி ஃப்ரெண்ட்ஸ். இந்த அப்போ பிஸ்கெட் சாப்பிடு. க்ளோஸ் அப்பில் இதெல்லாம் காட்டும். அப்போ எப்படி பிஸ்கெட் சாப்பிட்றா பாருங்க ஃப்ரெண்ட்ஸ். வேண்டாமா? ஐயோ மழை தான் இன்னைக்கு. இந்தாம்மா வாடி. அவங்க பப்புவோட பிஸ்கெட்டுன்ட்டு யாருமே வாங்க மாட்டேங்கிறாங்க. பப்பு கொடுக்க சொல்லி. நல்லா கடிச்சு சாப்பிடுங்க பப்பு. குட் பாய். ம். ஏன் தனிச்சு தரட்டா? இந்த கடிக்கிறது கஷ்டமாக இருக்கும் போல இருக்கு. அதனால தான் ஃப்ரெண்ட்ஸ். இவ்வளோ நேரம் அவங்களுக்கு பிஸ்கெட் போடும்போது அழுதுகிட்டே இருந்தா. சரி, சுச்சா ஊற்றி வச்சுட்டாளா, அந்த சுச்சாவை க்ளீன் பண்ணி விட்டு போட்டு பால் குடிங்க பாப்பா. ஆ ம், குட் பாய். ஆ ஆ. ம். பாலெல்லாம் முதல் மாதிரி சூப்பி பாட்டிலெல்லாம் ஊற்ற வேண்டியதில்லை. ஆ கட்டு ஆ கட்டு ஆ கட்டு ஆ கட்டுமா. Good boy, good boy. பப்பு இப்போ நல்லா ஆக்காட்டி குடிக்கிறா ஃப்ரெண்ட்ஸ். ஆ ஆ ஆ. ம். ராஜாவுக்கு பால் இருக்குது, தர்றேன் அம்மா. இருங்க இருங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இங்கே பாருங்க எங்கள் ராஜா குடிக்கிறத. அவங்களுக்கு பிஸ்கெட் போட்டப்ப இவன் ஒரே அழுக. இந்த கால் ஃப்ரெண்ட்ஸ் பாருங்க எப்படியே மடங்கியே போச்சு. பாவம். என்ன பண்ணுது ராஜா? ராஜா என்ன பண்றீங்க?